ஏழு. The favor of Vilathikulam.
Third raid to Udangudi, court number two.
இதற்கடுத்த ஆட்டமாக களம் ஒன்றில்.
Court number ஒன்னில் பத்துக்கு எட்டு. The favor of Vilathikulam. பத்து எட்டு. The favor of Vilathikulam.
Twenty five twenty six. Third out. இரண்டு அணிகளும் சமபுள்ளி மூன்று மூன்று. ஆடுகளம் இரண்டில்.
ஆடுகளம் ஒன்றில் பத்து ஒன்பது. பத்து விளாத்திகுளம், ஒன்று. Sorry Kovilpatti, sorry Kovilpatti. One plus two three point goes to Kovilpatti. Kovilpatti பதினான்கு, விளாத்திகுளம்.
நான்கு நான்கு. ஆடுகளம் இரண்டில் இரு அணி அணிகளும் சமபுள்ளி நான்கு நான்கு.
Twenty five, twenty six, twenty seven, twenty eight.
எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். இடைவேளையின் போது பதினாலுக்கு பத்து. The favor of Kovilpatti.
Raider out. ஒரு
ஆடுகளம் ஒன்றில் இடைவேளையின் போது ஆட்டம் இனிதே இடைவேளைக்கு பிறகு தொடங்கப்பட்டுள்ளது. பதினான்கு பத்து the favour of Kovilpatti.
ஆடுகளம் இரண்டில் உடன்குடி ஏழு, ஓட்டப்பிடாரம் ஆறு. ஒரு புள்ளி முன்னிலையில் உடன்குடி. ஆடுகளம் இரண்டில் ஏழு ஏழு, இரு அணிகளும் சம புள்ளிகள். ஒன்பது ஏழு பாயிண்ட். ஆடுகளம் இரண்டில் ஒன்பது ஏழு ஃபேவர் ஆஃப் ஓட்டப்பிடாரம்.
கோவில்பட்டி பதினான்கு, விளாத்திகுளம் பனிரெண்டு. Favour of Kovilpatti. Third raid
மேலும் ஒரு புள்ளி. பத்து ஏழு. ஆடுகளம் இரண்டில் பத்து ஏழு ஃபேவர் ஆஃப் ஓட்டப்பிடாரம்.
Vilathikulam பதிமூன்று. The favour of Kovilpatti.
Twenty five twenty six twenty seven.
Court number one Sathankulam Kayathar, court number two Thoothukudi Srivaikuntam.
பதினொன்னு எட்டு பா. ஆடுகளம் இரண்டில் ஆட்டம் இனிதே ஆரம்பம். எட்டு பதினொன்னு ஃபேவர் ஆஃப் ஓட்டப்பிடாரம். மேலும் ஒரு புள்ளி உடன்குடி எட்டு புள்ளிகள், நான்கு புள்ளிகள் முன்னிலையில் ஓட்டப்பிடாரம். ஆடுகளம் இரண்டில்.
பார்வையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
மேலும்
வேல்மணிகண்டன் அவருடைய டூ வீலர் சாவி யாராவது எடுத்திருந்தால் சாவி
ஒன் பிளஸ் டூ த்ரீ பதினாறு எட்டு பா. ஆடுகளம் இரண்டில் பதினாறு எட்டு ஃபேவர் ஆஃப் ஓட்டப்பிடாரம்.
பதினாறு பத்தொன்பது கோவில்பட்டி பத்தொன்பது விளாத்திகுளம் பதினாறு. The favor of two points goes to
Bonus plus three Udangudi அணியினருக்கு. பன்னெண்டு பதினாறு ஃபேவர் ஆஃப் ஓட்டப்பிடாரம்.
பதினெட்டு இருபது கோவில்பட்டி இருபது விளாத்திகுளம் பதினெட்டு. Favor of Kovilpatti.
Super tackle இரண்டு புள்ளி.
அன்பான பார்வையாளர்களுக்கு ஒரு வேண்டுகோள். நடுவரின் வேல் மணிகண்டன் அவருடைய டூ வீலருடைய சாவி தவற விட்டு விட்டார். யாராவது எடுத்திருந்தால் உடனடியாக வந்து மேடையில் வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
விளாத்திகுளம் சண்முகம் எங்க இருந்தாலும் இங்கே வரும். விளாத்திகுளம் சண்முகம்.
புள்ளி.
சூப்பர் டாக்கிள் ஓட்டப்பிடாரம்.
கடைசி நான்கு நிமிடங்கள். கோர்ட் நம்பர் ஒன்னில் கடைசி நான்கு நிமிடங்கள்.
இருபது பதினாலு பாங்க பாயிண்ட் பாத்துக்குங்க. இருபது பதினாலு
பத்தொன்பது இருபத்தி ஒன்று, இரண்டு புள்ளி வித்தியாசம்.
ஃபேவர் ஆஃப் ஓட்டப்பிடாரம்.
பத்தொன்பது இருபத்தி ஒன்று ஃபேவர் ஆஃப் கோவில்பட்டி.
இருபது பதினான்கு ஃபேவர் ஆஃப் ஓட்டப்பிடாரம். ஆறு புள்ளிகள் முன்னிலையில் ஓட்டப்பிடாரம். Twenty five twenty six twenty seven bonus bonus.
கோர்ட் நம்பர் ஒன்னில் கோவில்பட்டி இருபத்தி ஒன்று, விளாத்திகுளம் பத்தொன்பது. The favor of Kovilpatti.
Favour of Ottapidaram.
Kovilpatti இருபத்தி ஒன்று, விளாத்திகுளம் இருபது. விளாத்திகுளம் இருபது, கோவில்பட்டி ஒன்று, இருபத்தி ஒன்று.
ஆடுகள ரெண்டு பதினாறு இருபத்தொன்னு ஃபேவர் ஆஃப் ஓட்டப்பிடாரம்.
கோவில்பட்டி இருபத்தி ஒன்று, விளாத்திகுளம் இருபது, ஒரு புள்ளி வித்தியாசம்.
இரண்டு
லாஸ்ட் டூ மினிட்ஸ். களம் ஒன்றில் கடைசி ஒரு இரண்டு நிமிடங்கள்.
உடன்குடி பத்தொன்பது, ஃபேவர் ஆஃப் ஓட்டப்பிடாரம்.
ஆடுகளம் ஒன்றில் இரு அணிகளும் தலா இருபத்தி ஒன்று சம புள்ளியில் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆடுகளம் ஒன்றில் கடைசி ஒரு நிமிடம். ஆடுகளம் ஒன்றில் கடைசி ஒரு நிமிடம்.
மூணு வெற்றி புள்ளிகள், மொத்தம் நான்கு.
இருபத்தி ஏழு பத்தொன்பது, ஃபேவர் ஆஃப் ஓட்டப்பிடாரம்.
இவ்வாட்டம் இனிதே நிறைவடைந்தது. இதில் விளாத்திகுளம் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
Versus Sathankulam court number one.
ஒன்றில் சாத்தான்
இருபத்தி ஒன்னு இருபத்தி ஏழு, ஃபேவர் ஆஃப் ஓட்டப்பிடாரம்.
இருபத்தி ஒன்று இருபத்தி ஏழு ஆடுகளம் இரண்டில் ஃபேவர் ஆஃப் ஓட்டப்பிடாரம். Two point
Kayathar Sathankulam இரு அணி வீரர்களும் உடனடியாக ஆடுகளம் வரும். சாத்தான்குளம் கயத்தாறு இரு அணி வீரர்களும் உடனடியாக ஆடுகளம் வரும். Court number one.
இருபத்தி இரண்டு இருபத்தி ஒன்பது பாயிண்ட் ஆடுகளம் இரண்டில். கடைசி மூன்று நிமிடம். மேலும் ஒரு புள்ளி உடன்குடி. இதை கவனிச்சுங்க. ஃபேவர் ஆஃப் ஓட்டப்பிடாரம்.
விட்டார்கள். சாத்தான்குளம் அணியினர் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு
இருபத்தி நான்கு இருபத்தி ஒன்பது ஃபேவர் ஆஃப் ஓட்டப்பிடாரம்.
Bonus plus one. முப்பத்தி ஒன்று இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து முப்பது மன்னிக்கவும். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம் ஆடுகளம் இரண்டில்.
Referee referee mister Karikalan.
One plus two three point favour of Ottapidaram. கடைசி நிமிட ஆட்டம் ஒரு புள்ளி. ஒரு கடைசி ஒரு நிமிடம்.
ஆடுகள் ஆடுகள ஒன்றின் நடுவராக referee mister doctor Karikalan, umpire mister doctor Muneeswaran and mister Ramakrishnan. ஆடுகளம் ஒன்றில் scorer Tamilmaran, assistant scorer Praveen, Jagajeevan,
ஒரு புள்ளி. முப்பத்தி ஒன்னு முப்பத்தி ரெண்டு பாயிண்ட். ஆடுகளம் இரண்டில் முப்பத்தி ஒன்னு முப்பத்தி இரண்டு ஃபேவரா ஓட்டப்பிடாரம். ஓட்டப்பிடாரம் முப்பத்தி ரெண்டு, உடன்குடி முப்பத்தி ஒன்னு. மேலும்.
assistant scorer Jagajeevaram Jaga Jeevan Ram, third raid Radhakrishnan.